அல்லு அர்ஜுன் மீதான புகார் வாபஸ். இடைக்கால ஜாமீன் அளித்த உயர் நீதிமன்றம். ஒரு மணி நேரத்தில் எல்லாம் மாறியது. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு நம்மப்பள்ளி நீதிமன்றம் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் அளித்த விவகாரம் ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களை உலுக்கியது. ஆனால் ஒரு மணி நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறியது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி ஆந்திர உயர் நீதிமன்றத்தில் அல்லு அர்ஜுன் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனிடையே அவருக்கு நம்மப்பள்ளி கீழ் நீதிமன்றம் 14 நாட்கள் சிறை தண்டனை வழங்கி ரிமாண்ட் செய்ய உத்தரவிட்டது. அவர் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட இருந்தார். அதே நேரம் அவரது வழக்கறிஞர்கள் மீண்டும் ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தை அணுகினர். இதனிடையே நடைபெற்ற பெரிய ட்விஸ்ட் ஒன்றுதான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அல்லு அர்ஜுன் மீது புகார் அளித்த உயிரிழந்த பெண் ரேவதியின் கணவர் பாஸ்கர் திடீரென தனது புகாரை வாபஸ் பெறுவதாக கூறினார். தங்களது மகன் கேட்டுக்கொண்டதால் தான் படத்திற்கு சென்றதாகவும் கூட்ட நெரிசலுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்தார். அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது தங்களுக்கு தெரியாது என்றும் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டதாகவும் தனது மனுவை வாபஸ் பெறுவதாகவும் கூறியுள்ளார். இதனால் உயர்நீதிமன்றம் உடனடியாக அல்லு அர்ஜுனுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.